இந்த விழாவிற்கு வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும் சொல்லாம எல்லோருக்கும் அண்ட் நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கும் தேனப்பன் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய உணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் கொலை நடுங்க இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு எனக்கு ஒவ்வொரு படமும் முதல் படம் மாதிரி தான் அருள் மிஸ்டர் அருள் கும்பகோணம் அவர் பேசும்போது சொன்னார் பூ வித்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லி ஆனா பூ வித்துட்டு இருந்தாலும் அவருடைய ஷால் போட்டு அந்த மரியாதை பண்ணது அண்ட் அண்ட இருக்கிற அந்த ஒரு லவ்னாலதான் அவர் வந்து இந்த சினிமா பண்றாரு ஒவ்வொருத்தரவும் என்ன பார்க்கும் போது அவர் அதான் சொன்னாரு அவருக்கு இந்த முன்ன பின்ன சினிமா பத்தி தெரியாது ப்ரொடக்ஷன் பத்தி எதுவுமே தெரியாது ஹி வாண்ட் டு மேக் எ மூவி ஸோ அவருக்கு நிச்சயமா இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அமையணும்னு வந்து கடவுள் வேண்டிக்கிறார் அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் தினேஷ் நான் எப்பவும் நிறைய படம் பண்ணிருக்கேன் எல்லா ஃபர்ஸ்ட் படம் எல்லா டைரக்டர்ஸுக்கும் முதல் படம் நிறைய பட டைரக்டர்ஸுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் ஜென்டில்மேன் படம் அந்த பொண்ணு ஏன்னா அது என்னுடைய செல்ஃபிஷ்னஸ் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது ஃபுல் ஒரு எனர்ஜியோட அந்த படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது ஸோ அதே மாதிரி தான் தினேஷ் தினேஷ் என்னை பற்றி பேசும்போது குட்டி குட்டி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டினாரா திட்டினாரா என்ன தெரியாது ஆனால் உண்மையிலே ரொம்ப டிஸ்கஷன் நிறைய பண்ணி பண்ணோம் நிச்சயமாக அந்த நேரத்திலெல்லாம் அவருக்கு இருக்கோம் வந்திருக்கோம் எனக்கு தெரியும் பட் எது என்ன பண்ணாலும் இது வந்து த டோட்டாலிட்டி ஆஃப் த பிக்சர் நாளைக்கு மக்கள் ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் ஒரு டீம் டீமா இந்த படம் நம்ம ஒர்க் பண்ணோம் நிச்சயமாக அவர் சொல்லிட்டு இருந்தார் அவருடைய ஃபாதர் மதர்ன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது இது அவங்க அப்பா அம்மா முதல்ல ஒரு தேங்க் பண்ண விஷயமே ரொம்ப நல்லா இருந்தது ஸோ நிச்சயமாக உங்கள் ஃபாதர் மதர் படக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் காட் பிளஸ் யூ வித் ஆல் தட் இஸ் பெஸ்ட் அண்ட் இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று இருக்கு இல்லையா ஓப்பனிங் என்ன டைலாக் நான் எவ்வளவோ கேஸ் பார்த்துருக்கேன் ஆனால் திஸ் இஸ் த பெக்யூலியர் ஒன் அப்படின்னு நானும் நிறைய படம் பண்ணியிருக்கேன் இது ரொம்ப பெக்யூலியர் படம் ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் இதில் எனக்கு இதில் மூணு ஹீரோஸு எல்லாரும் ஒன்று சொன்னாங்க ஒருத்தர் ஒரு ஹீரோன்னாங்க இன்னொருத்தர் இன்னொரு ஹீரோன்னாங்க இதில் மூணு ஹீரோஸு பிரவீன் அவர் கூட ஹீரோ பண்ணுறாரு அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ் ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னு அவங்க அப்பா பேர் ராஜேஷ் அவங்க அப்பா கூட நாங்கள் நாலஞ்சு படம் சேர்ந்து பண்ணிருக்கோம் தெலுங்கு படத்துல மிகப்பெரிய நடிகர் சின்ன வயசுல அவர் தவறிட்டாரு எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அண்ட் ஐஸ்வர்யா வெரி வெரி டெடிக்கேட்டட் ஆக்ட்ரஸ் அதுக்கப்புறம் அவங்களுடைய தமிழ் படங்கள் நான் நிறைய இவங்க சாரால் சொல்லும் போது அப்போதான் புரிஞ்சுது ஐ நீட் டு சி தோஸ் பிக்சர்ஸ் இப்போ ரீசெண்டாக ஒரு தெலுங்கு படம் பண்ணாங்க அந்த படம் முன்னூறு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு ஐஸ்வர்யா பண்ண படம் பெஸ்ட் இந்த படத்தில் எல்லா இவரு தான் ரொம்ப எப்போ பார்த்தாலும் யார் என் கூட இருந்தால் தங்கதுரை நானும் தங்கதுரை தான் நிறைய நடிச்சிருக்கேன் சேர்ந்து இந்த படத்தில் அண்ட் இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆல்மோஸ்ட் சினிமா பார்த்துருக்காங்க இல்லையா சார் நீங்களா பார்த்துருக்கீங்க எனக்கு தான் காட்டல நானும் இன்னும் படம் பார்க்கல ஒரு டப்பிங்ல பார்த்ததா பட் ஏன்னோ